வணக்கம். இந்த வீடியோ எதுக்குன்னா, virudhunagar நடக்கிற தென்மண்டல இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு மாநாட்டில் கலந்துக்க இருக்கிற இளைஞர்களுக்காக. 1980 நாங்கள் இளைஞர்களாக இருந்தபோது தொடங்கப்பட்ட அணி இளைஞரணி. 1949 இளைஞர்களால் தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இந்த பேரியக்கத்தோட அடுத்த தலைமுறையாக மீண்டும் இளைஞர்கள்கிட்ட நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு சேர்க்க இந்த அணியை தொடங்கணும். அன்றைக்கு என் கூட களத்தில் நின்று கழகத்தை வளர்த்த இளைஞர்கள் தான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி மாண்புமிகு அமைச்சர்களா, எம்எல்ஏக்களா, எம்பிக்களா, மாவட்ட கழக செயலாளர்களா பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிறாங்க. எங்களுக்கு அடுத்தபடியாக இப்போ இந்த இயக்கத்தை இளைஞர்கள்ட்ட கொண்டு சேர்க்கிற பணியை, அந்த கடமையை தம்பி உதயநிதி அவர்கள் சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே எப்போதும் வன்மத்தோடு இருக்கிற எதிரிகள் என்ன கட்டமைச்சாங்க? இளைஞர்கள் இனி திமுகவுக்கு வருவாங்களான்னு சந்தேகம் எழுப்புற மாதிரி தங்களோட ஆசைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதையெல்லாம் உடைச்சு தம்பி உதயநிதி அவர்கள் இளைஞரணிக்கு இன்றைக்கு tamilnadu முழுக்க 5 லட்சம் நிர்வாகிகள் நியமித்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இது போதாதுன்னு மண்டல அளவில் இளைஞரணி நிர்வாகிகள் சந்திப்பு நடத்துகிறோன்னு சொல்லி மாநாடுகளை நடத்துகிறார். ஏற்கனவே திருவண்ணாமலையில் 1.5 லட்சம் நிர்வாகிகளை கூட்டி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு மாநாட்டை நடத்திட்டார். ரொம்ப பர்ஃபெக்டாக நடந்த அந்த மாநாட்டை பார்த்து எதிர்கட்சியில் இருக்கிற பலருக்கும் தூக்கம் போயிடுச்சு. 5 லட்சம் நிர்வாகிகள் ஒரு கட்சியினுடைய துணை அமைப்பில் நியமித்து வேலை செய்கிறத பார்த்து மற்ற கட்சிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணுற ப்ளூ பிரிண்ட்டை திமுக இளைஞரணி தான் கொடுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இளைஞரணியின் ஒன்றிய, நகர, பேரூர் அமைப்பாளர்களாக இருக்கக்கூடிய 12,000க்கு அதிகமான நிர்வாகிகளோட சேர்த்து கிளை, வார்டு, பாகம் அளவிலையும் 5 லட்சம் நிர்வாகிகளை நியமிக்கணும்னு இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவர்கள் மிஷன் மோடில் வேலை செஞ்சிருக்காரு. அதுவும் இதை அவர் செஞ்சு காட்டியிருக்கக்கூடிய ப்ராசஸை மலைப்பை ஏற்படுத்துது. tamilnadu முழுக்க விருப்ப மனுக்கள் பெற்று அந்த தகவல்களை டிஜிட்டைஸ் பண்ணி அவங்களையெல்லாம் அன்பகத்துக்கே நேரில் அழைச்சி வெரிஃபை பண்ணியிருக்காங்க. 35 வயசுக்கும் குறைவாக இருக்கிறவங்களை போட்டு அந்த பட்டியலை முரசொலிகளை முறையாக தொடர்ந்து வெளியிட்டாங்க.
78 கழக மாவட்டங்கள்லையும் சோசியல் மீடியாவுக்கு என்று தனியாக துணை அமைப்பாளர்களையும் நியமிச்சிருக்கிறாங்க. இதோட தொடர்ச்சியாக தான் மண்டல வாரியா இந்த நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடைபெறுது. 5 லட்சம் பேருக்கும் போட்டோ ஐடி கார்டுன்னு ஒரு இராணுவ படையை போன்ற உறுதியான கட்டமைப்பு, கட்டுப்பாடு மற்றும் ஒழுங்கோட இது நடக்குது. அதனால தான் பிப்ரவரி 7ஆம் நாள் virudhunagar கூட்டம் சொன்னதும் எனக்குள்ள புது உற்சாகம் உண்டாச்சு. இந்த virudhunagar மாநாட்டில் எதுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இயங்கணும், இளைஞர்களான நீங்க எப்படி கொள்கையோடு செயல்படணும், எதுக்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் tamilnaduல தொடரணும் என்பது பற்றியெல்லாம் இளைஞர்களான உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். பிப்ரவரி 7 virudhunagarல சந்திப்போம், வெல்வோம் ஒன்றாக.